அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல TNPSC Group 4 2025ல பொது தமிழ் கொஸ்டின் வந்து 100 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த 100 கொஸ்டின்ல ஸ்கூல் புக்ல இருந்து மட்டும் எத்தனை கொஸ்டின் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா 44 கொஸ்டின். ஓகேங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாவுமே எந்த கொஸ்டின் எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க, அந்த கொஸ்டின் எந்த பேஜ் நம்பர்ல இருக்கு, அது நமக்கு யூஸ்ஃபுல்லா இல்லையா, இல்ல அடுத்து குரூப் 2 2Aக்கு தமிழ் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ண போறோம், எல்லாமே இந்த டீட்டெயிலா சொல்றோம் இந்த வீடியோல. அது இல்லாம என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா பொது தமிழ் குரூப் 2 குரூப் 2Aக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன புக்ஸை கட்டாயமா கவர் பண்ணணுன்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டுருவேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய டெலிகிராம் லிங்க் கொடுத்துருவேன். என்னுடைய டெலிகிராம் சேனல்லையுமே நீங்க எந்த புக்கு படிக்கணுமோ அந்த புக்குடைய PDF ஃப்ரீயாவே நான் ப்ரொவைட் பண்ண போறேன். அது இல்லாம இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா, சார் இந்த புக்குடைய பேஜ் நம்பரோட எனக்கு தேவைப்படுது சார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல என்னுடைய ஐடியில வந்து தமிழ்னு ஒரு டைப் பண்ணுங்க, டிஎம் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இந்த PDF உங்களுக்கு நான் அப்படியே டெலகிராம்லயே அனுப்பி விட்டுறேன், சாரி இன்ஸ்டாகிராம்லயே அனுப்பி விட்டுறேன். ஓகேங்களா? சரி, ஓகே, வீடியோக்குள்ள போயிடுவோம். ஓகே, கேட்கப்பட்ட ஸ்கூல் புக்ல இருந்து 44 கொஸ்டின்ல தமிழ் நியூ புக்ல இருந்து மட்டும் நமக்கு 11 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தமிழ் ஓல்டு புக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 7th Tamil new புக்ல இருந்து 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 7th Tamil old புக்ல இருந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஷார்ட்டா சொல்றீங்களே, புக்கு ப்ரூஃப் இல்லையானா அடுத்தடுத்த பேஜ்ல புக்கு ப்ரூஃப் என்ன பேஜ் நம்பர் எல்லாமே நான் ஆட் பண்ணிருக்கேங்க. ஓகே, நம்ம அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய புக் என்னன்னு பாத்துருவோம். ஓகே, 8th புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா 7 கொஸ்டின், அதுல நியூ புக்ல இருந்து 6 கொஸ்டின், ஓல்டு புக்ல ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின். 9th புக்ல ஓவராலா 9 question, new book 7, old book 2 question கேட்டிருக்காங்க. 10th ஓவராலா வெறும் 6 கொஸ்டின் தான், அது நியூல 3 ஆகவும் ஓல்டு புக்ல 3 ஆகவும் கேட்டிருக்காங்க. தமிழ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 11th புக்ல இருந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது இல்லாம 12th புக்ல இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓவராலா 45 கொஸ்டின்ஸ் வருது. ஓகேங்களா? பட் நாங்க ஸ்டார்டிங்ல 44ன்னு சொல்லியிருப்போம், ஆனா நமக்கு கொஸ்டின் வந்திருக்கு வந்து பாத்தீங்கன்னா 45 கொஸ்டின் வந்திருக்கு. சரி, ஓகே, நம்ம புக் அதாவது 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் லைனாவே இந்த PDF நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். டேரக்டா வீடியோக்குள்ள போயிடுவோம் வாங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, நான்மணிக்கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் இயற்பெயர் என்னன்னு கேட்டா நமக்கு விளம்பி நாகனார்னு தெரியும். ஓகேங்களா? ஆனா விளம்பி என்பது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஊர் பெயர், நாகனார் என்பது தான் இயற்பெயர். அப்ப ஆப்ஷன் சி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? பட் இது எந்த புக்ல சார் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 6th old book second term. ஓகேங்களா? இந்த புக்ல பேஜ் நம்பர் 48ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? விளம்பி என்னும் நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். விளம்பி என்பது ஊர் பெயராகவும் நாகனார் என்பது புலவரின் இயற்பெயராகவும் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம். கொஸ்டின் நம்பர் 78ல வந்து பாத்தீங்கன்னா அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம் என்பன சுட்டு சொற்களாகும். இடப்பொருட்களை சுட்டு காட்டுவதற்கு ஆ இ உ என்பது வந்துள்ளது. ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டின் எங்க இருந்து சார் கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அவன் இவன் அங்கு இங்கு அந்த இந்த ஆகிய சொற்களை கவனிங்கள், அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. அப்ப ஆ இ எல்லாமே என்னதான் சுட்டு எழுத்துக்கள் தான். ஓகேங்களா? இங்கேயுமே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆ இ உ ஆகிய எழுத்துக்கள் எல்லாம் சுட்டு எழுத்துக்கள் ஆகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் தான் அப்படியே அந்த நம்மளுடைய TNPSC Group 4 2025லயுமே கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா 6th new book second term page number 66 4ல இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் 79, பொருந்தாத இணை. ஓகேங்களா? இணை சொற்கள்னு சொல்லுவாங்களா, ஆக்கு ஆ வரும், ஈக்கு ஈ வரும், ஊக்கு ஊ வரும், அந்த மாதிரி இருக்கக்கூடியதுல எது தவறா பொருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு சி ஆப்ஷன் தான். அதுக்கு ப்ரூஃப் வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கு பாருங்க. ஓகேங்களா? அப்ப இது எந்த புக்குனா நமக்கு 6th new புக்ல செகண்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் 15ல கொடுத்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் 39. ஓகேங்களா? கூற்று, மெய்யெழுத்துக்களை போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. ஓகே, உயிரெழுத்துக்களில் குற்றியலுகரம் நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். ஆமாங்க, இது கரெக்ட் தான். இது எப்படி சார் நமக்கு தெரியும்னு பாத்தீங்கன்னா 6th new புக்ல டேர்ம் செகண்ட்ல பேஜ் நம்பர் 16ல கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, மெய்யெழுத்துக்களை போலவே உயிரெழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் உண்டு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். அடுத்து உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். இந்த ரெண்டு லைன் அப்படியே எடுத்து கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப எந்த அளவுக்கு ஸ்கூல் புக்ஸும் ஓரளவுக்கு நமக்கு இம்பார்ட்டண்டா இருக்குன்னு பார்த்து வச்சுங்க. கேட்கப்பட்டது 45 கொஸ்டின் தான்ன்றது எல்லாருக்குமே நமக்கு தெரியணும். அப்ப அடுத்த லெவல் குரூப் 2க்கு நமக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணுன்றது இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயவு செஞ்சு நோட் பண்ணி வச்சுங்க. ஓகே, அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம். ஓகே, 48 உவேசா சாமிநாதர் அனைவராலும் அன்போடும் உரிமையோடும் தமிழ் தாத்தா. இது எல்லாருக்குமே தெரியும். அழிவு நிலையில் உள்ள இருந்த வெவ்வேறு சுவடுகளை பலமுறை ஒப்பிட்டு பார்த்து வாசித்து. ஓகே, இந்த கொஸ்டின் எங்க சார் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது 6th old புக்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் 8ல. ஓகேங்களா, இதை பாருங்க, உவேசா வெவ்வேறு சுவடிகளை வைத்து பலமுறை ஒப்பிட்ட பின்னரே அவற்றுக்கு அச்சுக்கு அனுப்பினார். ஓகேங்களா, வாசித்து நமக்கான தாளில் எழுதப்பட்டு எல்லா ஒர்க்கையும் பார்த்திருக்காரு அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே எங்கதான் இருக்கு? 6th old புக்ல ஃபர்ஸ்ட் டைம்ல பேஜ் நம்பர் 8ல தான். ஓகேங்களா, சரி, ஓகே, அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, 61 தாராபாரதி, ஆசை ஜோதி, முடியரசன், வீரகாவியம், கவிமணி, இதய ஒளி, ரகசியமணி, விரல் நுனி வெளிச்சங்கள். ஓகேங்களா, இதுல எது சார் கரெக்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த துரைராசுன்னு சொல்லக்கூடிய முடியரசன். ஓகேங்களா, அப்ப முடியரசன்னா வீரகாவியம் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. ஓகேங்களா, அப்ப இந்த கொஸ்டின் கரெக்டுன்னு தெரிஞ்சிருக்கணும்னா நம்ம 6th new புக்ல செகண்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் 51 பக்காவா படிச்சிருந்தா இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா, சரி, ஓகே, அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, இதெல்லாம் நான் இதை ஸ்டூடெண்ட் கிட்டே சொல்லிட்டேன், ஒரு பத்தியை கொடுத்துட்டு அதுல இருந்து கொஸ்டின் கேக்குறாங்கன்னா அதுக்காகலாம் டைம் நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை நம்ம எக்ஸாம் ஹால்லேயே போய் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அதையுமே என்ன கேட்டு வச்சிருக்காங்க, ஸ்கூல் புக்ல இருந்தே கட் அண்ட் பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா, அப்ப கொஸ்டின் நம்பர் 72, 73, 74 எல்லாமே 6th new புக்ல தேர்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் 15ல இருக்கக்கூடிய இந்த கொஸ்டினை எடுத்து அப்படியே கட் அண்ட் பேஸ்ட்ல அடிச்சிருக்காங்க. இது ரொம்ப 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 ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஓகேங்களா, சரி, ஓகே, அடுத்து பார்ப்போம்.
கொஸ்டின் நம்பர் 77, ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்கள் என்று பெயர். கரெக்ட் தான். ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பன சுட்டு எழுத்துக்களாக வந்து பிறவற்றை சுட்டு எழுது. சுட்டு எழுத்துக்கள்லாம் எது வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த எல்லா எழுத்துக்குமே வருமான்றதை நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்திருப்பாங்க. இப்பவே பாருங்க, இங்க பாருங்க, சுட்டு எழுத்துக்கள். ஓகேங்களா? இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்கள். ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். ஆ, இ, உ ஆகிய 3 எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் ஆகும். ஆனா அந்த இடத்துல எத்தனை லைன் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? அப்ப இந்த 3 எழுத்துக்கள் மட்டும் தான் நமக்கு சுட்டு எழுத்துக்கள்னு தெரியணும்னா நம்ம 6th new புக்ல செகண்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் 64 கரெக்டா படிச்சிருந்தா ஈஸியா போட்டுக்கலாம். ஓகேங்களா? நல்லா பாருங்க, டிஎன்பிஎஸ்சி கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கா இருக்கலாம். ஆனா பட் கேட்டது எல்லாமே நமக்கு சிலபஸ்ல கொடுத்திருக்க லைன்ல இருந்து தான். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா நம்ம 6th இருந்து 12th book வரைக்கும் ஓவரால் பேஜஸ் படிப்போம். ஆனா இந்த கொஸ்டின் பேப்பர்ல இருந்து என்ன தெரியுதுன்னா, நான் சிலபஸ்ல என்ன லைன் கொடுத்துருக்கணும் நீ அதை மட்டும் ஸ்கூல் புக்ல கூட படிச்சுக்க அப்படின்ற மாதிரி தான் இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்கு. இது யூஸ்ஃபுல்லாவே இருக்கும் இந்த வீடியோ. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம். ஓகேங்களா? இது பாருங்க, வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். ஏ, ஏ, யா, ஆ, ஓ என்பனும் சாரி ஓ என்பனும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். ஓகே, வினா எழுத்துக்களை இடைவினா எழுத்துக்கள் என குறிக்கலாம். ஓகேங்களா? வினா எழுத்துக்களை இடைவினா எழுத்துக்கள் குறிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப பாருங்க, ஸ்கூல் புக்ல இங்க கொடுத்திருக்காங்க, வினா பொருட்களை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் ஆகும். ஓகேங்களா? இந்த ஏ, யா, ஆ, ஓ ஆகிய 5 வினா எழுத்துக்கள் தான். ஆனா இவர் இந்த வினா எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இட வினா எழுத்துக்கள் அப்படின்ற மாதிரி புக்ல மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க. அப்ப இந்த டீட்டெயில் நமக்கு தெரிஞ்சிருக்கும்னா 6th book new book second டேர்ம்ல page number 65. ஓகேங்களா? அடுத்தடுத்த பேஜ்ல இருந்து 2 கொஸ்டின் கேட்டு வச்சிருக்காங்க. அப்ப எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றத பார்த்து வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் 25. ஓகேங்களா? வினை முற்றுகளின் வகைகளோடு பொறுத்துக. ஓகேங்களா? அழிந்தது தீமை, அற்றது பிறப்பு, நல்லது கை, குளிர்ந்த நிலம். ஓகேங்களா? இதெல்லாம் என்ன பெயர்ல சார் வரும்னா நம்ம ஸ்கூல் புக்ல தெளிவாவே கொடுத்து வச்சிருப்பாங்க. எங்கன்னு பாருங்க, இங்க பாருங்க, நமக்கு 6th new book third டேர்ம்ல page number 32ல இட பெயர்னா சென்னை பள்ளி பூங்கா, கால பெயர்னா நிமிடம் நாள் வாரம் சித்திரை, சினை பெயர்னா கண்ணு கை இலை கிளை. அப்ப கை பத்தி எல்லாம் கொடுத்து வச்சிருப்பாங்க. பண்பு பெயர்னா வட்டம் சதுரம் வெண்மை நன்மை, தொழிற்பெயர்னா படித்தல் ஆடுதல் நடித்தல். ஓகேங்களா? இந்த பேஜை நம்ம கரெக்டா படிச்சிருந்தா அந்த கொஸ்டினுக்கு ஈஸியாவே ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஓகேங்களா? கூற்று, ஒரு அணில் மரத்தில் ஏறியது, உயிர் எழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். அப்ப இந்த கொஸ்டின் எங்க இருந்து சார் கேட்டிருக்காங்கன்னா இப்ப பாருங்க, 6th book third டேர்ம்ல நியூ புக்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 15ல கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, ஒன்று என்பதை குறிக்க ஓர் ஒரு ஆகிய 2 சொற்களும் பயன்படுத்தப்படுகின்றன. உயிரெழுத்துக்கள் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் வர வேண்டும். அப்பனா ஆ ஆ இ ஈ வந்தா ஓர் வர வேண்டும். ஓகேங்களா? அப்ப மத்த எழுத்துக்கள் வந்தா ஒரு வர வேண்டும். ஓகேங்களா? இங்க பாருங்க, ஓர் ஊர். அப்ப ஊருக்கு முன்னாடி ஓர்னு வரணும், நகரம் முன்னாடி ஒருன்னு வரணும். அப்ப இந்த டீட்டெயில் தான் அங்க கொஸ்டினா கேட்டிருக்காங்க. இந்த டீட்டெயில் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்னா 6th book ப்ராப்பரா படிச்சிருக்கணும். ஓகேங்களா? 6th புக்ல இருந்தே 11 கொஸ்டின் கேட்டு வச்சிருக்காங்க. நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு ஜென்ரல் தமிழுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
இந்த கொஸ்டின் பாருங்க, பாடலின் அடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயரை தெரிவு செய்க. தூற்றின் கண் தூவிய வித்து. ஓகேங்களா? இது எங்க சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு 7th old book second டேர்ம்ல page number 3ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? எங்கன்னா நமக்கு திரிகடுகம்ன்ற ஒரு நூல்ல இருந்து தான் தூற்றின் கண் தூவிய வித்து. ஓகேங்களா? அப்ப திரிகடுகம் சிலபஸ்ல நீ படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம படிச்சிருந்தா அது ஈஸியா ஸ்கோர் பண்ணிருக்கலாம். அதுவும் ஸ்கூல் புக் மட்டும் படிச்சிருந்தா கூட. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தமிழக அரசில் வானில் கவ்வியிருந்த காரில் அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார். இதுவுமே 7th book தான். எந்த புக்குன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, 7th new third டேர்ம்ல பேஜ் நம்பர் 53ல தமிழக அரசியல் வான்வில் இதை கொடுத்திருக்காங்களா? அப்ப சொன்னது யாருன்னா அறிஞர் அண்ணா. ஓகேங்களா? இதுவுமே ஸ்கூல் புக்கு தான். 7th புக்ல இருந்துமே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த மாதிரி கேட்டிருக்காங்கன்றதை நோட் பண்ணீங்க. கட்டாயமா வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல ஜெனரல் தமிழ் படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து கொஸ்டின் நம்பர் 23 டிகேசியை பத்தி கொடுத்திருப்பாங்க. 7th new புக்ல தேர்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் 15. ஓகேங்களா? டிகேசி வந்து பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் கரெக்ட், அது இல்லாம திறனாய்வாளர் கரெக்ட், அது இல்லாம தமிழ் எழுத்தாளர். அப்ப பேராசிரியர் மட்டும் கொடுத்திருக்க மாட்டாங்க, 4 தான் தப்பு. ஓகேங்களா? அப்ப இவரை பத்தி பக்காவா படிச்சிருந்தா ஈஸியா கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போவோம். அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே, ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு உண்டு இல்லையே அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. எந்த நூல்னு பாருங்க. 7th new புக்ல செகண்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் 29ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெளிவாவே கொடுத்திருப்பாங்க நாலடியார்ல. ஓகேங்களா? கல்வியின் பொருளை போல வைத்திருந்தாலும், அதாவது பொருள் போல வைத்திருந்தாலும் பிறரால் கொல்லப்படுவது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவிடாது, மிக்க சிறப்பு உடைய அரசராலும் கவர முடியாது. ஓகேங்களா? தம் குழந்தைகளுக்கு சேர்க்க வைக்க வேண்டிய செல்வமே தான் கல்வி தான், இதை விட வேற எந்த செல்வமே இல்லைன்னு சொல்லி திருவள்ளுவர் திருக்குறளையும் சொல்லியிருப்பாரு, நாலடியார்ல சமண முனிவர்களுமே சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த கொஸ்டினுமே ஸ்கூல் புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் யார்? ஓகேங்களா? யாருன்னு பாத்தீங்கன்னா கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுபவர். இது எப்படி சார் சொல்றீங்கன்னா நீங்களே பாருங்க. இப்ப இங்க பாருங்க, கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்றச் செல்ல சொல்வார். ஓகேங்களா? இந்த குறளை தான் அங்க எக்ஸாக்டா கொஸ்டினா கேட்டிருக்காங்க. தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். கரெக்ட் தாங்க. இது 7th book new book third term page number 42. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கிளாஸ் பசங்களுக்கு நான் செமினார் கிளாஸ் கொடுத்துருப்பேன், ஜியாகிரபி, பாலிட்டி அந்த மாதிரிலாம். அப்ப நான் இந்த குறளை வச்சுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்ப இந்த குறள் கட்டாயமா யூஸ்ஃபுல்லாவுமே இருந்திருக்கும். இந்த குறள் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு 7th புக்லேயே கொடுத்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பாருங்க, அரைப்புள்ளி அமையும் இடங்கள். நான் தெளிவா என்னுடைய ஸ்டூடெண்ட் கிட்ட சொன்னேன், இந்த அரைப்புள்ளியில 11th புக்லயும் 7th புக்லயும் இருக்கு, இது தெளிவா படிச்சுட்டு போங்க, இதுல இருந்து கொஸ்டின் கட்டாயமா வரும். ஏன் சார்னா இது சிலபஸ்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்ப இந்த கொஸ்டின் எந்த புக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அரை புள்ளிக்கு தான் ஒரு எழுவாய் பல பயணிகளை கொண்டு முடியும் பொழுது ஒவ்வொரு பயனருக்கும் பிள்ளையும் அரைப்புரை எழுதல் வேண்டும். இதுதான் எக்ஸாக்டா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா 7th old புக்ல 3rd டேர்ம்ல பேஜ் நம்பர் 64ல கொடுத்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப ஸ்கூல் புக்குமே நமக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணுதான், படிக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? அப்ப 45 கொஸ்டினாச்சும் நம்ம கரெக்டா பண்ணிட்டு மீதி இருக்கிறத எவ்வளவு ட்ரை பண்ண முடியுமோ பண்ணிருக்கலாம். பட் ஆனா டிஎன்பிஎஸ்சி பண்ணது மிகப்பெரிய தவறு தான். எங்களுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டு இதை நீ படிச்சுக்கப்பான்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே அடியா ஃபில்டர் பண்றதுக்காக 1953, 1925, அப்புறம் 2023ல தமிழ் சொல் அகராதி ரிலீஸ் பண்ண தமிழ்நாடு கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண அந்த அகராதி புக்ல இருந்தெல்லாம் கொஸ்டின் கேட்டு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, அக்ரிணை தொடரை கண்டறிக. 7th new first டேர்ம்ல பேஜ் நம்பர் 22ல கொடுத்திருப்பாங்க. இந்த பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் எல்லாமே என்னதான் அக்ரிணை தான். ஓகேங்களா? பறவைகள், விலங்குகள், தாவரங்கள். அப்ப இந்த இடத்துல நமக்கு தாவரங்கள் இருக்கு, அப்ப இதுதான் அக்ரிணை. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போவோம். இப்ப நம்ம 8th book வந்திருக்கோம். 8thல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒளி மரபை கண்டறிக. புல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பறவைன்னு தெரியும், பறவை என்னப்பா பண்ணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனா இந்த கொஸ்டினுக்கு நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, தவம் மறைந்து அல்லவை செய்தல், புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்ந்தற்று. ஓகேங்களா? ஒருவேளை இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சிமிழ்க்கும்னு கூட வரலாம். ஓகேங்களா? வேடத்தில் மறைந்து வேண்டாதன செய்தல். ஓகேங்களா? புதரில் மறைந்து பறவை பிடிப்பது போதல். ஓகேங்களா? அதாவது நம்ம வந்து அழகா ஒரு தியானத்துல இருக்கிறோம், ஆனா அதை நம்ம வேண்டா விருப்பம் பண்றதுக்கும் புதர்ல உட்காந்துட்டு பறவையை பிடிக்காம வெயிட் பண்றதுக்கும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதுல இருந்தா நம்ம கொஸ்டின் இது கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட விதத்தை கண்டறிய நம்ம கண் எழுத்துக்கள். அப்ப இது என்ன ஸ்கூல் புக் சார்னு பாத்தீங்கன்னா 8th new புக்ல பேஜ் நம்பர் 9ல கொடுத்திருப்பாங்க. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண் எழுத்துக்கள். ஓகேங்களா? இதுதான் நமக்கு எக்ஸாக்டா கேட்டு வச்சிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். ஓகே, கொஸ்டின் நம்பர் 19 பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக அமைத்தல், பாடறிந்து ஒழுகுதல் பண்பெனப்படுவது எப்படி சார் கரெக்டா எழுதணும்னா இது ஸ்கூல் புக்லயே ப்ரூஃப் இருக்கு பாருங்க. 8th new புக்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 96ல கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? என்னன்னா இந்த இடத்துல பாருங்க, ஆற்றுதல் எனப்படுவது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல் ஃபர்ஸ்ட் லைன்ல, அல்ல தேர்ட் லைன்ல பாருங்க பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இதுதான் எக்ஸாக்டா கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, 50வது, பாடும் பாடல் என்ற சொல் எந்த பெயரெச்ச வகை என்று கண்டறிக. பாடும் பாடல். ஓகேங்களா? பாடும் பாடல் என்பது எதிர்கால பெயரெச்சம். ஓகேங்களா? இது எங்க சார் ஸ்கூல் புக்ல இருக்குன்னா இங்க பாருங்க, பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். இதான் எக்ஸாக்டா என்ன கேட்டிருக்காங்க நமக்கு 2025 Group4 தமிழ்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இதெல்லாம் கட்டாயமா நம்ம படிச்சு வச்சிருக்கணும். இது ஏன் சார் படிக்கணும்னா நமக்கு சிலபஸ்ல தெளிவாவே கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ அதனால இதை கட்டாயமா படிச்சுங்க. இது இல்லாம டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய என்னென்ன புக்ஸ் படிக்கணும், அது எப்படி உங்ககிட்ட சேர்க்கணுன்றத நான் அடுத்த வீடியோவா போட்டுருவேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போட்டுட்டு என்னுடைய டெலிகிராம் சேனல்ல நீங்க டிகிரி லெவல்ல என்னென்ன புக் படிக்கணுமோ அதை பிடிஎஃபாவே ஃப்ரீயாவே ப்ரொவைட் பண்ணலாம்னு இருக்கேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். ஓகே, கொஸ்டின் நம்பர் 89 பாருங்க. தமிழ் சொல்லை கண்டறிக. தமிழ் சொல் என்னை பொறுத்த வரைக்கும் உடுக்கை தான். இது எப்படி சார் கரெக்டா சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, திருவள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 8th old புக்ல பேஜ் நம்பர் 4ல வந்து பாத்தீங்கன்னா அவர் எழுதின குறளை இங்க எடுத்துக்காட்டு கொடுத்திருப்பாங்க. என்னன்னா, உடுக்கை இழந்தவன் கை போல அங்க இடுக்கன் களைவதான் நட்பு. ஓகேங்களா? அப்ப உடுக்கைனா தமிழ் சொல், உடுக்கைனா ஆடைன்றது நமக்கு தெரியணும். சோ இதுதான் தமிழ் சொல்லா இருக்கிறதுக்கு அங்க பாசிபிலிட்டி அதிகம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பாருங்க, 8th new book page number 6ல இருந்து கேட்டிருக்காங்க. காட்டில் சிங்கம் எப்படி சவுண்டு விடும், யானை எப்படி சவுண்டு விடும்? ஓகேங்களா? சிங்கம் குருளை. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிங்கம் முழங்கும். அப்ப நம்ம கேட்டிருக்கிறது சிங்கம் முழங்கும். அப்ப ஆப்ஷன் சி தான். அப்ப யானை என்ன சார் பண்ணனா, யானை பாருங்க பிளிரும்னு இங்க இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டினுமே ஸ்கூல் புக்கு தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். கொஸ்டின் நம்பர் 57, இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும் முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையில் மாறும் வினை எப்பொழுது நிகழும்? செய்வினை செயற்பாட்டு வினையாக மாற்றும் பொழுது. ஓகேங்களா? ஸ்கூல் புக்ல பாப்போமா? இங்க பாருங்க. ஓகேங்களா? எழுவாய் செயல்படுபொருள் பயனிலையும் கொடுத்திருக்காங்களா? இந்த இடத்துல மேல பாருங்க, செய்வினை கயல்விழி திருக்குறளை படித்தால், இதுவும் நமக்கு கீழே இருக்கக்கூடிய எழுவாய் செயல்படுதலாக மாறுதல் வேண்டும். அதனால மூன்றாம் வேற்றுமை உருவை சேர்க்குதல். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செயல்படு பொருளில் உள்ள ஐயை வேற்றுமை உருவாக்க நீக்கி எழுவாயாக மாற்றுதல் வேண்டும். இந்த இடத்துல இருந்தா கொஸ்டின் ஸ்டேட்மெண்டா கேட்டு வச்சிருக்காங்க. அப்ப இலக்கணத்தை நம்ம ரொம்ப தெளிவா படிக்கணும்ன்றதுல TNPSC Group 4 question நமக்கு தெளிவா சொல்லிருச்சு. ஓகேங்களா? அப்ப வரக்கூடிய Group 2 2A தேர்வுக்கும் ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய இலக்கணத்துல ரொம்ப தெளிவா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி படிச்சு வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, சந்தி பிழையற்ற தொடரை காண்க. அங்கு கேட்டேன் என்பதே கரெக்ட். அப்ப இது எங்க சார் ஸ்கூல் புக்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அந்த இந்த எந்த அங்கு இங்கு எங்கு அப்படி இப்படி எப்படி என்னும் கூட்டு வினா சொற்களுக்கு அடுத்த வல்லினம் மிகும். ஓகேங்களா? அப்ப இங்க பாருங்க, அந்த அப்ப அந்த கோவில்னா வல்லினம் மிகவும். இதை தான் நம்ம கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இதை நம்ம ஈஸியாவே ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். ஓகே, பொருத்தமான தேர்வு செய்க. மலைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சார் ஆன்சர் வரும்னா, மலைனா வெறுப்புன்னு நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? இது எங்க சார் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, மலைனா வெறுப்பு சிலம்பு பொறுப்பு. ஓகேங்களா? இது அப்படியே எக்ஸாக்டா 9th book, அதுவும் ஓல்டு எடிஷன்ல தேர்ட் டேர்ம்ல இருந்து எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப ஸ்கூல் புக் நமக்கு அத்தியாவசியமான ஒன்று, கட்டாயமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கேட்ட கொஸ்டின்ஸ்ல மட்டும் நான் மேக்சிமம் பண்ணி தெரியாத கொஸ்டினை ஓரளவுக்கு ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ல பண்ணியிருந்தா கூட நம்ம இந்த Group4 தமிழ்ல 75ல இருந்து ஒரு 80 எடுத்துருக்கலாம். இதுதான் மேக்சிமம் கட் ஆஃபாவே வரும். தமிழை பொறுத்த வரைக்கும் 80 மேல எடுத்திருக்கவங்க எல்லாம் பக்காவா படிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இலக்கணனுடைய புரிதல் இருந்திருக்கும், ஒரு சில இடத்துல லக்குமே இருந்திருக்கும்னு சொல்லியிருக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் 18 வந்து பாத்தீங்கன்னா கீழ்காண்பனவற்றில் இடைச்சொல் தொடரை கண்டறிக. ஓகேங்களா? கடிமணமா, இல்ல அழைத்தனர் உற்றாரா, இல்ல நிலவோ காய்ந்ததா, இல்ல அம்மா வாரியா? இது 9th book new எடிஷன்ல பேஜ் நம்பர் 140ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஓன் இருக்கா? இந்த ஓ வந்து பாத்தீங்கன்னா தற்கால ஓகாரம் இடைச்சொல் பிரிது மொழிதலில் அதிகமாக வருகிறது. அதை தவிர ஐயம் உறுதியாக கூற முடியாமை, மிகை, இது அல்லது அது. ஓகேங்களா? இதுவும் இல்லை அதுவும் இல்லை போன்ற பொருள்களிலும் வருகின்றன. ஓகேங்களா? அப்போ ஓ வந்து பாத்தீங்கன்னா இது ஓகார இடைச்சொல் ஒளி இசை வினா சிறப்பு எதிர்மறை தெரிநிலை கருவி. இந்த இடத்துல இருந்தா கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ ஓன்னு வரக்கூடிய இந்த நிலவோ காய்ந்ததுதான் ஆன்சர் கீயா வரலாம். ஓகேங்களா? ஏன்னா இது நமக்கு எங்க கொடுத்துருக்காங்கன்னா 9th new புக்ல பேஜ் நம்பர் 140ல கொடுத்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். கொஸ்டின் நம்பர் 38, அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தருக. தகுதியான் வென்று விடல். திருக்குறள் நமக்கு தகுதினா பொறுமைன்னு தெரியணும். இது குறள் வந்து நமக்கு ஸ்கூல் புக்ல இருக்கா சார்னு கேட்டா இருக்கு. இங்க பாருங்க, 9th new புக்ல பேஜ் நம்பர் 88ல மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். அந்த தகுதி தான் எது இருக்கணும்னு சொல்றாரு வள்ளுவர். செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய பொறுமையால் வெல்ல வேண்டும். இந்த பொறுமையை தான் TNPSC Group 4 கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை கரெக்ட். பல கிளை மொழிகளுக்கு இந்தியாவில் பேசப்படாத இந்தியா மொழிகளின் காட்சி சாலை கரெக்ட். திராவிடம் என்னும் சொல்லை முதல் முதலில் குமரில பட்டர் வரம் இராசு வராரு வரமாட்டாரு. திராவிட மொழி குடும்பம் மொழிகளின் பரவிய நில அடிப்பில் 3 வகை கரெக்ட். அப்ப எது தப்பு சார்னு கேட்டா மூணாவது தான் தப்பு. அப்ப இது எங்க சார் ஸ்கூல் புக்ல இருக்குன்னு கேட்டீங்கன்னா நீங்களே பாருங்க. இங்க பாருங்க, 9th new புக்ல பேஜ் நம்பர் 2லயே கொடுத்திருப்பாங்க. இங்க பாருங்க, 1300க்கும் மேற்பட்ட மொழி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மொழிகளின் காட்சி சாலை. ஓகேங்களா? அது இல்லாம பாத்தீங்கன்னா திராவிட மொழி யார் வருவாரு? குமரில பட்டர் வருவார். ஓகேங்களா? இதுக்கு அடுத்த லைன் தான் நம்ம வந்து மூணா பிரிச்சிருப்போம் அப்படின்ற லைனுமே கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பாத்துங்க, இந்த பிடிஎஃப் இல்ல இந்த வீடியோ வச்சு ஸ்கூல் புக் எவ்வளவு ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கணுன்றது ஒரு தெளிவு வரும். ஓகேங்களா? அப்ப நம்ம ஆல்ரெடி படிச்ச அதே ஸ்கூல் புக்ஸ் ரிவிஷன் வேகமா ஓட்டுங்க. ஓகேங்களா? ஏன்னா இருக்கக்கூடியது ஒரு 75 நாள். இதுல தமிழை பலப்படுத்திங்க, மேக்ஸை அதை விட பலப்படுத்திங்க, ஜிகேவை. இதுக்கப்புறம் என்னுடைய அடுத்தடுத்த வீடியோஸ்ல பாலிட்டி யூனிட் 6 இந்த ரெண்டு டாபிக் மட்டும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது டிஎன்பிஎஸ்சில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டாங்க பாத்தீங்களா, அது டெய்லி இல்ல 2 டேஸ் ஒன்ஸ் 25 25 கொஸ்டினா பைலிங்குலா யூடியூப்ல போடலான் இருக்கேன். அதையுமே யூஸ் பண்ணிக்க பாருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம்.
இந்த கொஸ்டின் பாருங்க, விரிந்தது விரித்தது. ஓகேங்களா? இந்த ரெண்டுத்தையும் தொடரா வந்து அமைங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த தொடர் அமைத்தல் எந்த புக்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா 9th new புக்ல பேஜ் நம்பர் 120ல கொடுத்திருக்காங்க. எங்க சார்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, விரிந்தது விரித்தது, மழைக்காற்று வீசியதால் பூவின் விதழ்கள் விரிந்தன, மயில் தோகை விரித்தது. இதை எக்ஸாக்டா அந்த இடத்துல கேட்டு வச்சிருப்பாங்க. அப்ப இந்த கொஸ்டினுமே ஸ்கூல் புக்ல இருந்தா நமக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, பூட்கை என்ற சொல்லின் பொருளை காண்க. ஓகேங்களா? பூட்கைனா என்னன்னு இருக்குன்னு கேக்குறாங்கன்னா குறிக்கோள். இது எங்க சார் இருக்குன்னா 9th new புக்ல பேஜ் நம்பர் 233ல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல புறநானூறு வரியை மேற்கோள் காட்டி கொடுத்திருப்பாங்க. பூட்கையில்லோன் யாக்கை போல. ஓகேங்களா? பூக்கையில்லோன் யாக்கை போலனா குறிக்கோள் இல்லாத சமுதாயம் வீழ்ச்சி அடையும் என்பதுதான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப பூட்கைனா என்னவா? குறிக்கோள் என்பது ஸ்கூல் புக்லயே கொடுத்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டினுமே ஸ்கூல் புக் தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, இரிகேஷன் டெக்னாலஜி. இது ஈஸியா தெரியும், நீர்ப்பாசன தொழில்நுட்பம். இது எங்க சார் இருக்குன்னா அதே 9th புக்ல தான் இருக்கும். நீங்களே பாருங்க, இங்க பாருங்க, 9th book new edition page number 62ல பாசன தொழில்நுட்பம் தான் என்னதான் இரிகேஷன் டெக்னாலஜி. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த ஸ்கூல் புக்கு என்ன கேட்டிருக்காங்க, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாத்துருவோம். பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறிக. பிழையே இல்லாம நிகழ்கால தொடர் எது சார்? நிகழ்கால தொடர் எது சார்னா பூமி சுழல்கிறது. இது ஸ்கூல் புக்ல இருக்கா? இருக்கு. பாருங்க, 9th புக்ல நியூ புக்ல பேஜ் நம்பர் 22ல இந்த இடத்துல நோட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதாவது உயர்கிறான் கிரு நிகழ்கால இடைநிலையாகுது. அதாவது பூமி சுழல்கிறது. அப்ப கிரதுனா கிருல தான் வரும் அது. ஓகேங்களா? அதை வச்சுதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கிறுக்கின்று ஆணின்று என்பது நிகழ்காலம். ஓகேங்களா? இதை வச்சுதான் அழகா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவுமே ஸ்கூல் புக் டேட்டா தாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தாற் போல இத்தொடரின் உகிர் சுற்று என்பது என்ன? உகிர் சுற்றுனா என்னது? உகிர்னாவே நகன்னு தெரியணும். அப்ப நகைச்சுற்று தான் உகிர் சுற்று. இது ஸ்கூல் புக்ல இருக்கா? இருக்கு. இங்க பாருங்க, நமக்கு சீராபுராணத்துல குத்து வச்சிருப்பாங்க. அந்த லைனை அப்படியே கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? வல்லுகிர்னு இங்க இருக்குங்களா? அதுல உகிர் என்பதுதான் என்னன்னு கேக்குறாங்க. இந்த வல்லுகிர்னா கூர்மையான நகம். அப்ப நகம் என்பது நகர்ச்சுற்றுன்னு ஈஸியா தெரிஞ்சிருக்கும். ஓல்டு புக்ல 10th புக்ல பேஜ் நம்பர் 175ல இருக்கக்கூடிய சீறாப்புராணம் லைன் படிச்சிருந்தா அந்த வல்லுகிர் என்பது நகைச்சுற்றை தான் குறிக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டினுமே ஸ்கூல் புக்கு தாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க, ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள். ஏலாதியில இடம் பெறாதது எதுன்னு கேட்டீங்கன்னா நமக்கு கண்டங்கத்திரி தான். ஓகேங்களா? அப்ப ஆப்ஷன் 3ல இருக்கக்கூடிய சி தான். இது எப்படி சார் சொல்றீங்கன்னா 10th old புக்ல பேஜ் நம்பர் 11ல இங்க கொடுத்துருக்காங்க. லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி மற்றும் தான் எதுல வருமா? நமக்கு ஏலாதில வரும். கண்டங்கத்திரின்றது ஏலாதில வராதுன்றது இங்க தெளிவா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டினுமே எங்க இருந்தா வருது? நமக்கு ஸ்கூல் புக்கு தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம்.
ஒரு பொருட்பன்மொழியில் மீமிசை ஞாயிறு என்னும் சொல் உணர்த்தும் பொருளை காண்க. ஓகேங்களா? அப்ப மீமிசை ஞாயிறு எதை உணர்த்துதுன்னு பார்த்தோம்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கன்னா 10th old புக்ல பேஜ் நம்பர் 98ல மீமிசை என்பதற்கு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. மேற்பகுதி என்னும் சொல்லை தரும் மீமிசை என்னும் இரு பொருள் இணைந்து வந்து ஒரே பொருளை. அப்ப மீமிசைனா என்னது? மேற்பகுதி என்பதை dark mean, I mean blue கலர்ல தெளிவா கொடுத்துருக்காங்க 10th old புக்ல. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுவும் பேஜ் நம்பர் பாருங்க 98ல. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இங்க பாருங்க, புல்லின் உறுப்பை கண்டறிக. ஓகேங்களா? இது நமக்கு 10th new புக்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த என்னென்ன தாவரம் என்னென்ன சொல்ல வச்சு நம்ம குறிப்போம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுல புல் இங்க வருதா? இந்த புல் எதை கொடுக்குன்னா தளிர். இதை தான் ஆப்ஷன்ல நமக்கு தளிர்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டினும் ஸ்கூல் புக்கு தான், 10th book தான், அதுவும் நியூ புக்கு தான். ஓகேங்களா? இந்த ஃபுல் வீடியோல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்ன புக்கு எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றத நான் ஒரு கைப்பட 3 பேஜ்ல எழுதி வச்சிருக்கேன். அந்த பேஜ் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு இன்ஸ்டாகிராம்ல டிஎம் பண்ணுங்க. ஓகேங்களா? சார் தமிழ் கொஸ்டின் எனக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா நான் என் கைப்பட எது இருந்தா நான் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பி விட்டுறேன். ஓகேங்களா? என்னுடைய அடுத்த வீடியோல தமிழ் சோர்சஸ் நான் ஆட் பண்ணுவேன். என்னுடைய டெலிகிராம் சேனல்ல ஆல்ரெடி 3 முக்கியமான மெட்டீரியல், அதாவது மீதி இந்த 45 கொஸ்டின் போக மீதி 55 கொஸ்டின்ல அந்த ஆதி காலத்துல இருந்து கேட்டாங்க பாத்தீங்களா தமிழ் கொஸ்டின்ஸ், அந்த கொஸ்டின்ஸ்க்கு உண்டான 3 புக்கு கூட என்னோட டெலிகிராம் சேனல்ல ஃப்ரீயாவே பிடிஎஃப் போட்டிருப்பேன். அதையுமே யூஸ் பண்ணீங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம். இங்க பாருங்க, மண்ணோடு இயைந்த மரத்தனியார் என வள்ளுவர் யாரை சொல்லுகிறார்னா இரக்கம் இல்லாதவர். ஓகேங்களா? கண்ணோட்டம் என்ற கூடிய ஒரு டாபிக்ல இருந்து தான் கேட்டிருப்பாங்க இது. ஓகேங்களா? கண்ணோட்டத்துலதான் இரக்கம் இல்லாதவர் மண்ணோடு இயைந்த மரத்தானவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யாரு? திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அந்த குறள் நம்ம ஸ்கூல் புக்லயுமே இருக்கு. அதாவது 10th new புக்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 232ல இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. மண்ணோடு எந்த மரத்தனையார் கண்ணோடு எந்தோடவர், அதாவது கண்ணோடு இரக்கம் இரக்கம் இல்லாதவர். இதான் கேட்டிருக்காங்க. இரக்கம் இல்லாதவர் தான் மண்ணோடு ஏந்தவர்னு யார் சொல்லியிருக்கா? திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அப்படி திருவள்ளுவர் சொன்னது எந்த புக்ல சார் வச்சிருக்காங்க பார்த்தா 10th new புக்ல பேஜ் நம்பர் 232ல வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இதுவுமே ஸ்கூல் புக் டேட்டா தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இங்க பாருங்க, உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த டீட்டெயில் எந்த புக்ல சார் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரை நூலில் உள்ள தமிழ் சொல்வலன் கட்டுரையின் சுருக்க பாடமாக இங்க அமைந்துள்ளது. இதெல்லாம் ஓகே. அந்த லைன் எங்க சார் இருக்குன்னா இங்க பாருங்க, உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார் தான்? தேவநேய பாவாணர். ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமான பர்சன். இவரை பத்தி 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இவரை பத்தினா அந்த புல்லு தளிர்னு தெரிஞ்சது பாத்தீங்களா, அதுவுமே இவர் எழுதின அந்த டாபிக்ல இருந்து தான் கொஸ்டின் வந்திருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இப்ப பிளஸ் 1 புக்ல இருந்து கேட்டிருக்கக்கூடிய, அதாவது அட்வான்ஸ் தமிழ்ல இருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின் தான் பார்க்க போறோம். இதுல தாரணி என்பது வந்து பாத்தீங்கன்னா பூமியையும் உலகத்தையும் குறிக்கும். ஒரு சிலர் ஆன்சர் கீழ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கடல் பூமின்னு கொடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வராது. எப்படி சார் சொல்றீங்கன்னா 11th advance தமிழ்ல பேஜ் நம்பர் 157ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா இங்க பாருங்க, இந்த உலகம், வையம், ஞாலம், புவி, புவனம், அகிலம், அண்டம், பார், தரணி, பூமி. ஓகேங்களா? ஆகிய சொற்கள் உலகம் என்னும் பொருளை துறைக்கும். ஓகேங்களா? அப்ப தாரணினாலும் உலகம் தான், தரணினாலும் உலகம் தான். இங்க தாரணின்னு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஆன்சர் கீ கொடுத்தா இதுதான் கொடுப்பாங்க. இது எங்க சார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா 11th advance Tamil புக்ல பேஜ் நம்பர் 157ல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இந்த கொஸ்டின் பாருங்க. ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கும் இடத்து பயன்படுத்தக்கூடிய நிறுத்தற் குறியீடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இது எங்க சார் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, 11th new புக்ல ஒருவர் அல்லது நூற் கூறும் குறிப்பு. ஓகேங்களா? அதுல பாருங்க நூறு பகுதி எண். ஓகேங்களா? அப்ப நூறு கூறும் கூற்று எல்லாம் எங்க இருந்தா வரும்? முக்கார் புள்ளியை தொடர்ந்து தான் வரும். ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டினுமே நம்ம ஸ்கூல் புக்ல இருந்தாங்க கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இதுதான் நம்ம வீடியோவுடைய கடைசி கொஸ்டின். ஓகேங்களா? 12th new புக்ல பேஜ் நம்பர் 17ல இருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பிழையான தொடரை கண்டறிக. ஓகேங்களா? இந்த 4 ஆப்ஷன்ல எது பிழையான தொடர்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அப்படியே 12th புக்ல பேஜ் நம்பர் 17ல புக் பேக்லயே கேட்டு வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டினுமே நமக்கு எப்படிதான் பண்ணிருக்காங்க, கட் அண்ட் பேஸ்ட் மாதிரியே பேஸ்ட் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப கேட்கப்பட்ட 100 கொஸ்டின்ல 45 கொஸ்டின் நமக்கு ஸ்கூல் புக்கு தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வரக்கூடிய குரூப் 2 குரூப் 2 ப்ரிலிமினரிக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழை எந்த அளவுக்கு படிக்கணுன்ற ஓரளவுக்கு புரிதல் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த தமிழ் வீடியோல நம்ம சந்திப்போம். Thank you.